சிவகாமியின் சபதம் கல்கி எழுதிய புகழ்பெற்ற தமிழ் புதினமாகும். பன்னிரண்டு வருடங்களாக கல்கி வார இதழில் தொடர்கதையாக வெளிவந்த இக்கதை பிறகே ஒரு புதினமாக வெளியிடப்பட்டது. முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் அரசாண்ட காலத்தில் நடைபெற்ற சம்பவங்களை பயன்படுத்தி எழுதப்பட்ட இப்புதினத்தில் முதலாம் நரசிம்ம பல்லவன் என்ற இளவரசன் முக்கிய இடம் வகிக்கிறார். பரவலான கவனத்தை ஈர்த்த இந்நாவல் பரஞ்சோதி யாத்திரை, காஞ்சி முற்றுகை, பிக்ஷுவின் காதல், சிதைந்த கனவு என நான்கு பாகங்களை கொண்டதாகும். மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் இவருடைய குணாதிசயங்களை பற்றி சரித்திரத்தில் பல குறிப்புகள் கிடைத்திருக்கின்றன. அந்த குறிப்புகளுக்கு இணங்கக்கூடிய வகையில் இந்த கதைகளிலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. மன்னர் மன்னர்களான அந்த இருவரும் சிறந்த கல்விமான்கள் என்றும், சித்திரம், சிற்பம், சங்கீதம், நடனம் ஆகிய கலைகளில் அளவில்லாத பற்று உடையவர்கள் என்றும், மாறுவேடம் பூணுவதில் நிகரற்ற திறமையாளர்கள் என்றும், யுத்த தந்திரங்களில் கைதேர்ந்தவர்கள் என்றும், போர்க்களத்தில் மகாவீரர்கள் என்றும் நிர்ணயிப்பதற்கு வேண்டிய ஆதாரங்கள் சரித்திர நிபுணர்களின் கல்வெட்டு ஆராய்ச்சிகளிலிருந்து கிடைத்திருக்கின்றன. மகேந்திர வர்ம பல்லவர், அவர் புதல்வர் நரசிம்ம வர்ம பல்லவர் எனும் மாமல்லர் அவர்களுக்கு முந்தைய தலைமுறையால் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்யப்பட்ட மல்லை எனும் மாமல்லபுரத்தின் பின்னணியோடு நான்கு தலைமுறையினரை ஒட்டி பின்னி பிணையப்பட்ட அற்புதமான சரித்திர நவீனம் சிவகாமியின் சபதம். ஆசிரியரின் உரை. நீல வானத்திலிருந்து பூரண சந்திரன் அமுத கிரணங்களை பொழிந்து கொண்டிருந்தான். பூவுலகம் மோகன நிலவிலே மூழ்கி அமைதி குடிகொண்டு விளங்கியது. எதிரே எல்லையின்றி பரந்து கிடந்த வங்காள குடா கடலில் சந்திர கிரணங்கள் இந்திர ஜாலவித்தை செய்து கொண்டிருந்தன. கரையோரத்தில் சின்னஞ்சிறு அலைகள் அதிக ஓசை செய்து அமைதியை குலைக்க விரும்பாதவை போல் இலேசான சப்தத்துடன் எழுந்து விழுந்து கொண்டிருந்தன. கடல் ஓரத்து வெண் மணலில் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். ரசிகமணி ஸ்ரீ டி கே சிதம்பரநாத முதலியார் அவர்களும் இன்னும் இரு நண்பர்களும் நானும் இருந்தோம். வேறு மனிதர்களோ பிராணிகளோ கண்ணுக்கெட்டிய தூரம் காணப்படவில்லை. மாமல்லபுரத்து கடற்கரை பன்னிரண்டு வருஷங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். ரசிகமணி அவர்கள் வழக்கம்போல் கவிதையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். விதியின் எழுத்தை கிழித்தாச்சு முன்பு.
விட்டகுறை வந்து தொட்டாச்சு என்ற ஸ்ரீ கோபாலகிருஷ்ண பாரதியாரின் பாடல் வரிகளை அழுத்தந்திருத்தமாக எடுத்துரைத்தார். முன்பு விட்டகுறை வந்து தொட்டாச்சு என்னும் வரி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தைப் போல் என்னை மதிமயங்கச் செய்தது. அந்த கடற்கரை மணலில் அதே மாதிரி வெண்ணிலவில் இதற்கு முன் எத்தனையோ தடவை நான் உட்கார்ந்திருந்ததாக தோன்றியது. முந்தைய பிறவிகளில் விட்ட குறைதான் இங்கே என்னை கொண்டு வந்து சேர்த்து இன்று இந்த கடற்கரை ஓரத்திலே உட்காரச் செய்திருக்கிறது என்றும் தோன்றியது. கடலிலே ஆயிரமாயிரம் படகுகளும் கப்பல்களும் திடீரென்று காட்சி அளித்தன. கரையிலே கூட்டங்கூட்டமாக ஆடவரும் பெண்டிரும் நடமாடி கொண்டிருந்தார்கள். சற்று தூரத்தில் உச்சியில் ரிஷப கொடிகளும் சிங்க கொடிகளும் உல்லாசமாக பறந்தன. இனிமை ததும்பிய இசை கருவிகளிலிருந்து எழுந்த சங்கீதம் நாற்புறமும் சூழ்ந்து போதையை உண்டாக்கிற்று. கண்ணுக்கு தெரிந்த பாறைகளில் எல்லாம் சிற்பிகள் கையில் கல்லுளியை வைத்து கொண்டு வேலை செய்தார்கள். எங்கேயோ யாரோ காலில் கட்டிய சதங்கை ஒலிக்க நடனமாடிக் கொண்டிருப்பதை உணர முடிந்தது. சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்த அகக்காட்சிகள் தெளிவடைந்தன. உருவங்களும் முகங்களும் இனந்தெரியுமாறு எதிரே தோன்றின. ஆயனரும் சிவகாமியும் மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் பார்த்திபனும் விக்கிரமனும் அருள்மொழியும் குந்தவியும் பொன்னனும் வள்ளியும் கண்ணனும் கமலியும் புலிகேசியும் நாகநந்தியும் என்னுடைய மனக்கண் முன்னால் பவனி வந்தார்கள். அப்படி பவனி வந்தவர்கள் என் உள்ளத்திலேயே குடிபுகுந்து விட்டார்கள். இரண்டு தினங்கள் மாமல்லபுரத்தில் தங்கியிருந்தோம். அற்புத சிற்பங்களை தாங்கிய கற்பாறைகளை பார்த்தோம். குன்றில் குடைந்தெடுத்த கோயில்களையும் விமானங்களையும் பார்த்தோம். ஒவ்வொரு கல்லும் ஒரு கதை சொல்லிற்று. ஒவ்வொரு சிற்பமும் ஓர் இதிகாசத்தை எடுத்துரைத்தது. பார்க்க பார்க்க வியப்பு மிகுந்தது. கேட்க கேட்க பரவசமாயிற்று. கையிலே பிடித்த கல்லுளிகளையே மந்திர கோல்களாக கொண்டு எந்த மகா சிற்பிகள் இத்தகைய மகேந்திர ஜாலங்களை செய்தார்களோ என்று நினைத்தபோது அவர்களை கையெடுத்து கும்பிடத் தோன்றியது. அந்த சிற்பிகளிடம் தோன்றிய பக்தியினால் தலை தானாகவே வணங்கிற்று. சிவகாமியின் சபதம் என்னும் பெயர் தாங்கிய இந்த நூலை ஏதேனும் ஒரு வழியிலே பெற்று கையில் ஏந்தி கொண்டிருக்கும் அன்பர்கள் இது அபாரமான புத்தகம் என்று உடனே தீர்மானித்துவிடக்கூடும். ஆயிரத்துக்கு மேல் பக்கங்கள் உள்ள புத்தகம் அல்லவா? அதற்கு தகுந்த கனமும் இருக்கத்தானே செய்யும். இவ்வளவு பாரத்தையும் ஏறக்குறைய பன்னிரண்டு வருஷகாலம் என் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருந்தேன். சிவகாமியின் சபதத்தில் கடைசி பாகம், கடைசி அத்தியாயம், கடைசி வரியை எழுதி முற்றும் என்று கொட்டை எழுத்தில் போட்ட பிறகுதான் பன்னிரண்டு ஆண்டுகளாக நான் சுமந்து கொண்டிருந்த பாரம் என் அகத்திலிருந்து நீங்கியது.
மகேந்திரரும் மாமல்லரும் ஆயனரும் சிவகாமியும் பரஞ்சோதியும் பார்த்திபனும் விக்கிரமனும் குந்தவியும் மற்றும் சில கதாபாத்திரங்களும் என் நெஞ்சிலிருந்து கீழிறங்கி போய் வருகிறோம் என்று அருமையோடு சொல்லி விடைபெற்று கொண்டு சென்றார்கள். ஆகா, அந்த பழந்தமிழ் நாட்டு பிரமுகர்கள் பெயருக்கும் புகழுக்கும் மிக்க ஆசை கொண்டவர்கள் போலும் என்றென்றும் அழியாத கற்பாறையிலே அல்லவா தங்களுடைய புகழை அவர்கள் எழுதி வைத்துவிட்டு சென்றார்கள். வேண்டுமென்று செய்தார்களோ, வேண்டாமலே செய்தார்களோ, நினைத்து செய்தார்களோ, நினையாமலே செய்தார்களோ, அவர்கள் செய்து வைத்த காரியங்கள் நீடுழி காலம் அவர்களுடைய நினைவை நிலைநாட்டுமாறு அமைந்திருக்கின்றன. பல காலமாக பண்டை தமிழகத்தின் பெருமையை பற்றியும் பண்பாட்டின் சிறப்பை பற்றியும் கேள்விப்பட்டு கொண்டிருந்தேன், படித்தும் இருந்தேன். ஆனாலும் கேட்டது படித்தது எதுவும் உள்ளத்தில் நன்கு பதியவில்லை, நம்பிக்கையும் அவ்வளவாக உண்டாகவில்லை. மகாபலிபுரம் என்று வழங்கும் மாமல்லபுரத்துக்குச் சென்று கண்ணால் நேரிலே பார்த்த பிறகு நம்பிக்கை ஏற்பட்டது. ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நமது செந்தமிழ் நாட்டில் இவ்வளவு அற்புதமான சிற்பங்களை செய்த மகா சிற்பிகள் இருந்தார்கள். அவர்களை ஆதரித்து போஷித்து உற்சாகப்படுத்தி அவர்களுடைய கலை திறனை பிரகாசிக்க செய்த மன்னர்களும் இருந்தார்கள். அப்படியென்றால் அந்த காலத்தில் தமிழகத்தின் பண்பாடும் சமூக வாழ்க்கையும் எவ்வளவு மேம்பட்டிருக்க வேண்டும். அத்தகைய மேம்பாட்டை ஒரு சமூகம் அடைய வேண்டுமானால் அதற்கு எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாலிருந்து அச்சமூகத்திலே கலையும் கல்வியும் நல்லாட்சி நல்லொழுக்கம் வளர்ந்து வந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் நினைக்க நினைக்க பண்டை தமிழ்நாட்டில் வாழ்ந்த நம் மூதாதையர்களிடம் பக்தியும் மரியாதையும் பொங்கி வளர்ந்தன. தமிழகத்தில் பழம் பெருமையை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மை என்பது மட்டுமல்ல, இதுவரை உண்மையை ஓரளவு குறைத்து சொல்லியே வந்திருக்கிறார்கள் என்று தோன்றியது. கோயில்களும் கோபுரங்களும் குன்றை குடைந்தெடுத்த விமானங்களும் பாறை சிற்பங்களும் அந்த நாளைய மன்னர்களின் கொடுங்கோன்மை மூலமாக தோன்றியவை என்று ஒரு சிலர் கூறியதையும் கேட்டிருந்தேன். அந்த கொள்கை முற்றிலும் அபத்தமானது என்ற முடிவுக்கு வந்தேன். கொடுமையினாலும் பலாத்காரத்தினாலும் வேறு பல வேலைகளை செய்வித்தல் சாத்தியமாயிருக்கலாம். ஆனால் இத்தகைய கலை அற்புதங்கள் ஒரு நாளும் கொடுமையின் மூலம் உண்டாயிருக்க முடியாது. கட்டாயப்படுத்தி நிலத்தை உழச் செய்யலாம், துணி நெய்யச் செய்யலாம். ஆனால் அத்தகைய கட்டாய முறைகளினால் கலை வளர்ந்து விடாது. குழந்தையை அடித்து அழச் செய்யலாம், ஆனால் பாடச் செய்ய முடியாது. குழந்தையை அடிமேல் அடியடித்து ஓடச் செய்யலாம், ஆனால் ஆடச் செய்ய முடியாது. மாமல்லபுரத்தில் உள்ளது போன்ற சொப்பன சிற்ப லோகத்தை பலவந்தத்தின் மூலமாக சிருஷ்டி செய்திருக்க முடியாது. எனவே எந்த வகையிலே சிந்தித்து பார்த்தாலும் பழந்தமிழ் மக்களிடம் என்னுடைய பக்தி பெருகி வளர்வதாயிற்று.
பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம் ஆகிய கதைகளை எழுதி வந்த காலத்தில் இந்த காலத்து தமிழ் மக்கள் பழந்தமிழ் நாட்டின் பெருமையை தெரிந்து கொள்வதில் எவ்வளவு ஆர்வங்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொண்டேன். கல்கி பத்திரிகை தொடங்கிய புதிதில் சில நண்பர்கள் தொடர்கதை எழுதும்படி கேட்டார்கள். ஆகட்டும், தொடர்கதை எழுதத்தான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு கல்கியின் மேனேஜரிடம் என்னுடைய உத்தேசத்தை சொன்னேன். கூடவே கூடாது என்று சொன்னார் நண்பர் சதாசிவம். இப்போதே காகிதத்துக்கு திண்டாட்டமாயிருக்கிறது, தொடர்கதை எழுதினால் எப்படி சமாளிப்பது என்றார். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், காகித தேவையை குறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தொடர்கதை எழுதப் போகிறேன். தொடர்கதை ஆரம்பித்து சில இதழ்களிலேயே தெரிந்துவிடும் என்றேன். அது என்ன அவ்வளவு அதிசயமான கதை என்று கேட்டார். தமிழ்நாட்டு சரித்திர கதை பார்த்திபன் கனவு என்று பெயர். தமிழ்நாட்டில் நம்மவர்கள் இராஜபுத்திரர்களை பற்றியும் முகலாயர்களை பற்றியும் சரித்திர கதை எழுதினால் குதூகலத்துடன் படிப்பார்கள். தமிழ்நாட்டு சரித்திரம் தமிழர்களுக்கு அவ்வளவாக பிடிக்காது. ஆகையால் இந்த தொடர் கதையினால் உங்களுக்கு மிக்க சௌகரியம் ஏற்படும் என்றேன். நான் கூறியதை நம்பாமல் ஸ்ரீ சதாசிவம் தலையை அசைத்தார். அவர் சந்தேகப்பட்டது உறுதியாயிற்று. நான் எண்ணியபடி நடக்கவில்லை. தமிழ்நாட்டு சரித்திர கதையில் தமிழ் மக்கள் எவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. கல்கி மானேஜர் மிகவும் கஷ்டப்பட்டு போனார். பம்பாய் எங்கே, கல்கத்தா எங்கே, டில்லி எங்கே என்று நாலு திசையிலும் சென்று பத்திரிகைக்கு காகிதம் வாங்க வேண்டியதாயிற்று. பார்த்திபன் கனவு முடிந்த பிறகு மன நிம்மதி பெறலாம் என்று பார்த்தால் அதற்கு ஆயனரும் சிவகாமியும் இடம் கொடுக்கவில்லை. மாமல்லபுரத்தில் முதன் முதலில் என் மன கண் முன்னால் தோன்றியவர்கள் அவர்களேயாதலால் அவர்களை அலட்சியம் செய்ய முடியவில்லை. எனவே சிவகாமியின் சபதம் ஆரம்பமாயிற்று. ஆனால் இலேசில் முடிகிறதாக இல்லை. ஆகா, பேதை சிவகாமி எளிதில் சபதம் செய்து விட்டாள். அதை நிறைவேற்றி வைப்பதற்கு மாமல்லர் ஒன்பது ஆண்டுகள் பிரம்ம பிரயத்தனம் செய்தார். அந்த வரலாற்றை எழுதி முடிப்பதற்கோ எனக்கு இத்தனை காலம் ஆயிற்று. வார பத்திரிகையில் தொடர் கதை படிப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஒரு வாரத்தில் வெளியான கதை பகுதிகளை படித்த பிறகு அடுத்த பகுதிக்கு ஒரு வாரம் வரையில் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். பழைய நிகழ்ச்சிகளையெல்லாம் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். இந்த தொல்லைகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் மேற்படி தொடர் கதைகளை வாராவாரம் படித்து என்னை ஊக்கப்படுத்தி வந்த பதினாயிரக்கணக்கான தமிழ் அன்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசகர்களின் ஆர்வமும் ஊக்கமுமே இந்த இரு கதைகளையும் எழுதி முடிப்பதற்கு உறுதுணையாயிருந்தன.
தொடர் கதை படிப்பதற்கு வேண்டிய பொறுமையிருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாத தமிழ்நாட்டு பிரமுகர்கள் சிலர் இந்த சரித்திர கதைகளை படித்து வந்ததாக அறிந்து உற்சாகமடைந்தேன். அவர்களில் ஒருவர் தற்சமயம் சென்னை மாகாணத்தின் உள்நாட்டு மந்திரி பதவி வகிக்கும் டாக்டர் ப. சுப்பராயன் அவர்கள். தொடர்கதை வெளிவந்து கொண்டிருந்த காலத்தில் அவர்களை சந்திக்க நேரும் போதெல்லாம் மற்ற விஷயங்களையெல்லாம் விட்டுவிட்டு சிவகாமியின் சபதம் கதையில் சென்ற வாரத்தில் வந்திருக்கும் நிகழ்ச்சிகளை பற்றியும் அடுத்த வாரத்தில் வரலாமென்று ஊகித்த நிகழ்ச்சிகளை பற்றியும் டாக்டர் அவர்கள் பேசுவார்கள். அத்தகைய ஊக்கத்தை சிவகாமியின் சபதம் முடியும் வரையில் இடைவிடாது காட்டி வந்ததுடன் இந்த நாவலுக்கு ஓர் அழகிய முன்னுரையும் எழுதி உதவியதற்காக டாக்டர் சுப்பராயன் அவர்களுக்கு பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன். சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு ஆகிய இரு நூல்களும் சரித்திர கதைகள் என்று அடிக்கடி சொல்லப்பட்டு வந்திருக்கின்றன. டாக்டர் ப. சுப்பராயன் அவர்களும் அவ்விதம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அதை பற்றி சில வார்த்தை சொல்ல வேண்டியதாயிற்று. அதாவது மேற்படி நூல்களில் சரித்திரம் எவ்வளவு என்று விளக்கி விடுவது அவசியமாயிற்று. கதாபாத்திரங்களை பற்றி முதலில் சொல்ல விரும்புகிறேன். மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் இருவரும் தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் புகழ்பெற்ற உண்மையான பாத்திரங்கள். மற்றும் தளபதி பரஞ்சோதியார், வாதாபி புலிகேசி, இலங்கை மானவன்மன், நெடுமாற பாண்டியன், மங்கையர்கரசி, குலச்சிறையார் ஆகியவர்கள் சரித்திர பூர்வமானவர்கள். அப்பரும் சம்பந்தரும் சரித்திர பிரசித்தியானவர்கள் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. மற்றபடி இந்த இரண்டு சரித்திர கதைகளிலுமே வருகிறவர்கள் அனைவரும் கனவிலோ கற்பனையிலோ கல் சொன்ன கதைகளிலோ உதயமான பாத்திரங்கள். மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் இவருடைய குணாதிசயங்களை பற்றி சரித்திரத்தில் பல குறிப்புகள் கிடைத்திருக்கின்றன. அந்த குறிப்புகளுக்கு இணங்கக்கூடிய வகையில் இந்த கதைகளிலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. மன்னர் மன்னர்களான அந்த இருவரும் சிறந்த கல்விமான்கள் என்றும் சித்திரம், சிற்பம், சங்கீதம், நடனம் ஆகிய கலைகளில் அளவில்லாத பற்று உடையவர்கள் என்றும் மாறுவேடம் பூணுவதில் நிகரற்ற திறமையாளர்கள் என்றும் யுத்த தந்திரங்களில் கைதேர்ந்தவர்கள் என்றும் போர்க்களத்தில் மகாவீரர்கள் என்றும் நிர்ணயிப்பதற்கு வேண்டிய ஆதாரங்கள் சரித்திர நிபுணர்களின் கல்வெட்டு ஆராய்ச்சிகளிலிருந்து கிடைத்திருக்கின்றன. இந்த கதைகளிலே வரும் நிகழ்ச்சிகளில் சில முக்கியமான நிகழ்ச்சிகள் சரித்திர ஆதாரமுடையவை. அவற்றில் முக்கியமானவை ஒன்று, மகேந்திர பல்லவர் முதலில் சமணராயிருந்து பின்னர் அப்பர் சுவாமிகளின் உபதேசம் பெற்று சைவர் ஆனது. இரண்டு, வாதாபி புலிகேசி மாபெரும் சைனியத்துடன் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டது. மூன்று, புலிகேசி கொள்ளிடக்கரை சென்று அங்கே சேர பாண்டிய களப்பாள மன்னர்களை சந்தித்தது. நான்கு. காஞ்சி கோட்டையை கைப்பற்ற முடியாமல் புலிகேசி திரும்பிச் சென்றது. ஐந்து. சளுக்கரின் படையெடுப்புக்கு பழிக்கு பழி வாங்கும் பொருட்டு பல்லவ சைனியம் வாதாபிக்கு படையெடுத்துச் சென்றது. ஆறு. வாதாபி நகர் மீது படையெடுத்த பல்லவ சைனியத்திற்கு பரஞ்சோதி தளபதியாயிருந்தது. ஏழு. பல்லவ சைனியம் வாதாபியை கைப்பற்றி அந்நகரத்தை தீக்கிரையாக்கியது. எட்டு. தளபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சேனாதிபதி உத்தியோகத்தை விட்டு தமது சொந்த கிராமமாகிய திருச்செங்காட்டங்குடிக்கு சென்று சிவநேச செல்வராக வாழ்க்கை நடத்தியது. ஆகிய இவையெல்லாம் சரித்திரபூர்வமான உண்மை சம்பவங்கள். இந்த சம்பவங்கள் நிகழ்ந்த காலத்தில் தென்னாடு கலை வளத்தில் தலை சிறந்து விளங்கியது என்பது சரித்திரம் ஐயமற அறிவிக்கும் உண்மையாகும். சிற்பம், சித்திரம், சங்கீதம், நடனம் ஆகிய அழகு கலைகள் எல்லாம் தமிழகத்தில் அப்போது வளம் பெற்றிருந்தன. இந்த கலைகளுள் முக்கியமாக சிற்பமும் சித்திரமும் விந்திய பர்வதத்திலிருந்து இலங்கை வரையில் ஏறக்குறைய ஒரே விதமாக பரவியிருந்தன என்பதும் ஒரே பாணியில் அமைந்திருந்தன என்பதும் சரித்திர பூர்வமாக தெரிய வருகின்றன. அஜந்தாவின் குகை மண்டபங்களிலும் தமிழகத்தில் இப்போது சிற்றன்ன வாசல் என வழங்கும் சித்தர் வாச மலையிலும் இலங்கையில் உள்ள ஸ்ரீகிரி மலையிலும் ஒரே விதமான சித்திரங்கள், அழியா வர்ணங்களில் எழுதிய அற்புத கலைப்பண்பு வாய்ந்த சித்திரங்கள் காணப்படுகின்றன. உலகத்தில் வேறு எங்கேயும் இத்தகைய பண்டைய சித்திரங்களை காண முடியாது என்று கலை நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஏறக்குறைய ஒரே காலத்தில் அஜந்தாவிலும் எல்லோராவிலும் வாதாபியிலும் கிருஷ்ணா நதிக்கரையிலுள்ள நாகார்ஜுன மலையிலும் மாமல்லபுரத்திலும் குன்றுகளை குடைந்து விமானங்கள் அமைக்கும் கலை பரவி மகோன்னத நிலையை அடைந்திருக்கிறது என்பதையும் சரித்திர ஆராய்ச்சியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். மேற்கூறிய சரித்திர உண்மைகளையெல்லாம் இந்த இரண்டு கதைகளிலும் கொண்டுவர முயன்றதன் பயனாக வாழ்க்கையிலேயே ஒப்பற்ற அனுபவம் ஒன்று எனக்கு கிடைத்தது. அதுதான் அஜந்தா யாத்திரை. அஜந்தா சித்திரங்களை பற்றி புத்தகங்களில் படித்ததை ஆதாரமாக கொண்டே சிவகாமியின் சபதம் எழுதுவதற்கு ஆரம்பித்தேன். ஆனால் கதையை எழுதி கொண்டு போக போக ஆயனருக்கு பிடித்தது போன்ற அஜந்தா பைத்தியம் என்னையும் பிடித்து கொண்டது. கதையில் நேர்முகமாக அஜந்தாவை பற்றி சொல்லும் கட்டம் வருவதற்கு முன்னால் அங்குள்ள சித்திரங்களை நேரிலே பார்த்துவிட வேண்டுமென்ற விருப்பமும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருந்தது. அந்த விருப்பமும் நிறைவேறுவதற்கு இறைவன் திருவருள் துணை புரிந்தது. அஜந்தா யாத்திரை பற்றிய கட்டுரையை இந்த புத்தகத்தின் அனுபந்தமாக சேர்க்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் புத்தகம் ஆயிரம் பக்கங்களுக்கு மேலே போனதும் அந்த எண்ணத்தை கைவிட வேண்டியதாயிற்று. அது பயணக் கட்டுரை நூலாக தனியே பிரசுரமாகிறது.
ரா. கிருஷ்ணமூர்த்தி. கல்கி. சென்னை. ஐந்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டு.